ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நேற்று வீடியோலேயே சொல்லியிருப்பேன் பெரிய கோயில் போகிறோம் அப்படின்னு. வந்தாச்சு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குங்க. முன்னாடியெல்லாம் ரோட்லேருந்து சாமி கோயிலுக்குள்ளே வர்றப்ப பார்த்திங்கன்னா வெறும் கல் மண்ணாக இருக்கும். காலில் செருப்பு போடாமல் நடக்கவே முடியாது. இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கல் பதிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குது, நடக்கவும் ஆசையாக இருக்குது, பார்க்கவும் அழகாக இருக்குது. எல்லோரும் வந்து மன்னார்குடி பெரிய கோயிலை பாருங்கள். சரி ஓகே, 4:30 மணிக்கு தான் கதவை திறந்தாங்க. 4:30 மணிக்கு தான் செங்கமலமும் குளிப்பாங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா குளிச்சே முடிச்சிட்டாங்க 4:30க்கு. அவர்கிட்ட கேட்டோம், எப்போங்க வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும்னு சொல்லி நானும் ஒரு 50 வாட்டி கேட்டிருப்பேன். அவர் அதை காதுலேயே வாங்கலை, தமிழ் புரியாதது மாதிரியே இருந்தார். சரி, ஒரு வேளை இவருக்கு தமிழ் புரியாது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு இவருக்கு தமிழ் நல்லா தெரியும், ஆனால் நான் காதில் வாங்காமல் அப்படி இருந்திருக்காருன்னு. அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தவர் சொன்னார், அது வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதா இங்கே குளிக்கிறதானே நம்ம செங்கமலம் அக்கா தான் வந்து முடிவு பண்ணணுமா, அவங்க எங்கே போகிறாங்களோ அங்கே தான் போகணுமா. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு மேக்கப் குளியெல்லாம் முடிஞ்சிடுச்சு, வேஸ்ட்டாக போயிட்டே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு அழகாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சின்னோண்டு குட்டியாக வந்தப்போ பார்த்தது இப்போ பாருங்கள், இவங்க எவ்வளோ பெரிய ஆளாகிட்டாங்க. இவங்களுக்கு கோவம் வேறு வருது. வந்து கிட்டக்க வீடியோ எடுக்காதீங்க, எதிர்த்தாப்புல நிற்காதீங்க அப்படின்னு நிறைய கண்டிஷன்லாம் போட்டார். அப்புறம் அவங்க அவங்க இடத்துக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் சரி ஓகே நம்மளும் அப்படியே ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி அவங்க அழகாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே வாங்க, அவங்கள பின்னாடியே நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லி பின்னாடியே போயாச்சு. மன்னார்குடி பெரிய பெரிய கோயிலை வந்து பாருங்கங்க, சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், நல்லா இருக்குது. நமக்கும் மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், போய் பாருங்கள்.